ஜம்மு காஷ்மீர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பூலோக சொர்க்கம் மாதிரி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த போர் அமைதியை விரும்புத அமைதியை விரும்புகிற ஒரு நாடாக இந்தியா இருந்துச்சுன்னா, அப்போ இந்திய நாட்டு மக்களே ஒரு இப்போ சீனாக்காரன் என்ன பண்ணுவாங்க, ஜப்பான்காரன், அமெரிக்கா, ஒரு இங்கிலாந்துக்காரன், பிரான்ஸ்காரன் தனது நாட்டு மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இந்திய அரசியல்வாதிகள் அப்படியா நினைப்பாங்க? இங்கே இருக்கிற இந்து மதத்தை வச்சுக்கிட்டு, இந்து மதம் இஸ்லாம் மதத்தை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இந்து மதத்தினரை தூண்டி விட்டுக்கிட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்முறை. அப்போ யாரையுமே இவனை முன்னேற விடாமல் இவன் வந்து மட்டமாகவே இருக்கணும், இவன் முன்னேறிடக்கூடாது, அப்போ தான் நாம் வந்து இப்போ அரசியலை ஆட்சி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு புத்தி தான் இப்படி இருக்குது. அப்படிப்பட்ட நாட்டில் நாம் இருந்துகிட்ருக்கோம். ஆனால் உண்மையில் இப்போ நாம் வந்து ஒரு தெளிவான ஒரு ஆள், ஒரு சைனாட்ட வந்து இப்போ காஷ்மீர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன பண்ணுவான்? ஒரு ஜப்பான்கிட்ட வந்து இந்த காஷ்மீர் இருக்குது, அவன் என்ன பண்ணுவான்? அந்த பூலோக சொர்க்கம் அது. காஷ்மீருங்கிறது பூலோக சொர்க்கம். உலகத்தில் உள்ள எல்லாரும் அங்கே வர ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அதை நல்லா மேம்படுத்தினாலே போதும். காஷ்மீரில் உங்களுக்கு கல்லுக்கு பஞ்சமே கிடையாது. மலையில் மலையை வந்து நீங்கள் வெட்டி எடுத்து அங்கே ஒரே மலை தானே. இமாச்சல பிரதேசங்கிறது என்னது? ஒரே மலைகள் தான். ஒரு ரெண்டு மாநில, இப்போ வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக மலையாக இருந்தால் எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டில் ஊட்டி கொடைக்கானல்லாம் நம்ம பார்க்குறோம், எங்கேயோ இருக்குது ஊட்டி. ஆனால் தமிழ்நாடு முழுதும் ஊட்டியாக இருந்தால் எப்படி இருக்கும்? அது மாதிரி தமிழ்நாடு, கர்நாடகா, இந்த மாதிரி ரெண்டு ஸ்டேட்டு சேர்ந்தது தான் அந்த இமாச்சல பிரதேசங்கிற காஷ்மீர் எல்லாம். ரெண்டு ஸ்டேட் ஃபுல்லாக மலையாக இருந்தால் எப்படி இருக்கும்? ரெண்டு ஸ்டேட் ஃபுல்லாக ஊட்டியாக இருந்தால் எப்படி இருக்கும்? கொடைக்கானல் மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? கொடைக்கானல் ஊட்டியோட பத்து மடங்கு மேலானது அது. அது ஒரு பூலோக சொர்க்கம். அதோட கட்டமைப்புகளை நீ சூப்பராக பண்ணலாம். உனக்கு அங்கே மலைகள் இருக்குது தாராளமாக. அங்கே இருக்கிற கற்களை வெட்டிக்கோ, கற்களை உடச்சி வெட்டி க்ரெஷர் பண்ணி ரோடை போடு, உறுதியான ஒரு கட்டமைப்புகளை உருவாக்கு. அதற்கான வருமானமாக சுற்றுலா பயணிகள் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி அங்கங்கே ஏரிகளை உருவாக்கு. இப்போ தால் ஏரியெல்லாம் இருக்குது அங்கே அங்கே காஷ்மீரில் தால் ஏரி இருக்குது. அது ஒன்றும் போதாது, எங்கெங்கெல்லாம் ஏரிகளை உருவாக்கணுமா, மேலே இருக்கிற அந்த சிந்து நதியிலேருந்து ஏதாவது கால்வாயை வந்து வெட்டி எடுத்து பூ மலைகளை குடஞ்சி எங்கேயாவது ஏரிகள், எங்கெல்லாம் ஏரிகளை உருவாக்க முடியும், அதை சுற்றி சுற்றுலா மயமாக மாற்ற முடியும் அப்படின்னு நீங்கள் பண்ணியிருக்கலாம். இப்போ ஒரு ஜப்பான்காரங்கிட்ட போய் காஷ்மீர் இருந்தால் அவன் என்ன பண்ணுவான்? அதை எப்படி பூலோக சொர்க்கமாக மாற்றிடுவான். ஒரு ஜப்பான்காரங்கிட்ட, சீனாக்காரங்கிட்ட போய் அந்த காஷ்மீர் இருந்ததுன்னா, அமெரிக்காக்காரங்கிட்ட போய் அந்த காஷ்மீர் இருந்தால் எப்படி அதை மாற்றிடுவாங்க. அப்படி மாற்றி எல்லாரும் அங்கே வந்து பார்க்க, உலகத்தில் உள்ள எல்லாரும் இந்த காஷ்மீரை போய் பார்க்கணும்னு நினைப்பாங்க. அவ்வளோ வருமானம் கொட்டுற ஒரு இடமா மாறும். பல பேருக்கு இன்னும் ரெண்டு மூணு கோடி பேருக்கு இங்கே வேலை கொடுக்கலாம், வேலைகளை உருவாக்கலாம். ஏன்னா கா காஷ்மீர், இமாச்சல பிரதேசம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாநிலம், கர்நாடகாவையும் தமிழ்நாட்டையும் சேர்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய பரப்பளவு, அவ்வளோ பெரிய பரப்பளவு அங்கே இருக்குது. ஆனால் அங்கே ஒன்றரை கோடி பேர் தான் வசிக்கிறாங்க.
ஆனால் அங்கே நம்ம இன்னும் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்கலாம். இந்த மாதிரி அதை சுற்றுலா மயமாக மாற்றி எங்கெல்லாம் சுற்றுலா மயமாக, எங்கெல்லாம் ஏரிகளை உருவாக்க முடியும், எங்கெல்லாம் அழகிய கட்டமைப்புகளை சாலைகள் போட முடியும். உனக்கு சாலைகள் போடுவதற்கு கற்கள் தேவையா? அந்த மலைகளை வெட்டிக்கோ. மலைகளை வெட்டி அது மாதிரி நீ பண்ணிட்டேன்னா அங்கே வர்ற வருமானத்தை வச்சே அங்கேயே அது ஒரு பயங்கரமாக மாற்றிடலாம். மாற்றி அந்த அளவுக்கு பண்ணலாம். அந்த மாதிரி சிந்தனை உடையவர்களிடம் இந்த ஆட்சி அதிகாரம். இப்போ நமக்கு அந்த சிந்தனை இருக்குது. ஆனால் அந்த சிந்தனையே இல்லாமல் மக்களை அழித்து அதன் மூலம் ஆதாயம் தேடுகிற அரசியல்வாதிகளின் கையில் தான் அந்த அதிகாரம் இருக்குது. அதனால தான் வந்து இந்த மாதிரி நம்ம கையில் தங்க முட்டை தங்க முட்டை போடுற ஒரு வாத்து இருக்குது அப்படின்னா அதை என்ன பண்ணுவான்? அதை நல்லா தீனி போட்டு முட்டை போட தானே வைப்பான். இவனு என்ன பண்ணுறானுங்க, அதை அறுத்துடுறானுங்க, அதை கொலை பண்ணிடுறானுங்க, கொலை பண்ணி குழம்பு வச்சு சாப்பிட்டுடுறானுங்க. அது அப்படிப்பட்டவன் கையில் தான் இன்றைக்கி த வாத்துகள் இருக்குது. அது வாத்துன்னே தெரில. ஒரு மக்களை நல்லா இருக்கணும், மற்றவங்க நல்லா இருக்கணுங்கிற அந்த நினப்பு இல்லை. அந்த நினப்பு இல்லாமல் கெட்ட புத்தினால்தான் நம்மளால் நம்ம இந்தியர்கள் வந்து இந்த கெட்ட புத்தி உள்ள அரசியல்வாதிகள்கிட்ட மாட்டிக்கிட்டு இந்த இந்தியா மு முன்னேறாமல் இருக்குது. அதனால் அந்த ஜம்மு காஷ்மீர், பாகிஸ்தான் அந்த மாதிரி ஏரியாலாம், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீ யார் கையில் இருந்தானுங்க சுத்தமாக அப்படி அவ்வளோ அழகாக இங்கே இருந்தும் ரெண்டு கோடி பேர் அங்கே குடியமர்த்தலாம். அதற்கு நீங்கள் வா சாலைகளை சரி பண்ணணும். நிறைய இன்னும் இந்தியாவில் யார் வேணாலும் இஸ்லாம் அந்த க ஜம்மு காஷ்மீரில் குடியேறலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டுடணும். இது எங்களுக்கு அப்போ அப்போ தான் வந்து அது பாதுகாப்பாக மாறும். மக்கள் பயன்படுத்த மா அந்த பகுதியை பாதுகாப்பாக மாற்றணும் அப்படின்னா அது மக்கள் ப நிறைய புழங்கணும். ஏன்னா அது ரெண்டு மாநிலம் சேர்ந்தால் எவ்வளோ பெரிய பரப்பளவு, அவ்வளோ பெரிய பரப்பளவு அந்த இமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர்லாம். அப்போ அங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய மக்களை குடியமர்த்து குடியமர்த்து வேலைகளை உருவாக்கி கொடு. இப்போ வட இந்தியாக்காரன்லாம் இங்கே வரான்ல, அங்கே நீ என்ன பண்ணு, ஜம்மு காஷ்மீரில் குடியமர்த்து. அங்கெல்லாம் மக்கள் கம்மியாக இருக்கிறான், பரப்பளவு அதிகமாக இருக்குது. அங்கே வந்து நல்ல நீர் ஆதாரம், நில ஆதாரம், நில வளம் இருக்குது, நீர் வரம் நீர் வளம் இருக்குது. அங்கே வந்து அதை ஒரு சுற்றுலா பயணியாக மாற்று, வருமானம் தருகிற ஒரு இடம். இங்கே வர்ற வட இந்தியர்களை அங்கே திருப்பி விடு, அவனுக்கு அங்கே வேலையை கொடு. அது உனக்கு அதை சூப்பராக மாற்றிடலாம். அதெல்லாம் அப்போ நிறைய மக்களை நீங்கள் அங்கே குடியமர்த்து. ஜம்மு காஷ்மீரோட மக்கள் தொகையை ரெண்டு ஸ்டேட்டு சேர்ந்தது தான் அவ்வளோ பெரிய பரப்பளவு அங்கே இருக்குது அப்படின்னா ஒன்றரை கோடி பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு கோடி பேரை நீ குடியமர்த்து. எங்கே பார்த்தாலும் மக்கள், எங்கே பார்த்தாலும் சூப்பராக இருக்குது, அந்த இடமே சூப்பராக இருக்குது அப்படிங்கும்போது மூணு கோடி பேர், நாலு கோடி பேரை கூட குடியமர்த்து. எங்கெல்லாம் குடியமர்த்த முடியுமோ, எங்கெல்லாம் சில மலைகளை தரைமட்டமாக்கி சமதளத்தை உருவாக்கு, சாலைகளோட தொடர்புபடுத்து, கட்டமைப்புகளை சூப்பராக பண்ணு, வேலையை கொடு, வருமானத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அங்கே சுற்றுலாத்தலமாக மாற்றி அதன் மூலமாகவே நீ வருமானத்தை பெருக்கலாம். இது மாதிரி ஒரு தங்க மூட்டை, இது மாதிரி ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கிற ஆள்கள் அரசியலை நோக்கி போக மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி இப்போ நான் யோசிக்கிறேன்னா என்ன மாதிரி உங்களில் நிறைய பேர் யோசிப்பீங்க.
ஆனால் அந்த மாதிரி ஆட்கள் அரசியலுக்கு போக மாட்டேன்றாங்க. அங்கே போக முடியல. அங்கே யார் இருக்குன்னா அந்த அதிகாரத்தை சுற்றி ரவுடிகள் இருக்காங்க. அழிக்கணும், அழித்து அழிக்கணுங்கிற எண்ணம் உடையவங்க தான் ரவுடிகள். அவங்க கையில் அதிகாரம் இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் வரமாட்டேங்குது.